வணக்கம் மக்களே. கில், சாய் சுதர்ஷன் நீக்கம், புதிய இந்திய அணியை அறிவிச்சிருக்காங்க பிசிசிஐ. KL ராகுலுக்கு கேப்டன் பதவி கிடைக்குமா? இதை பத்தி தான் டீடைல்டா இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய ஏ அணி தற்போது இங்கிலாந்து போய் 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல பங்கேற்று விளையாடி வந்துட்டு இருக்காங்க. மே 30ஆம் தேதி துவங்கிய முதல் போட்டியில இந்திய ஏ அணி வீரர் கருண் நாயர் இரட்டை சதம் அடிச்சிருக்காரு. இதனால முதல் இன்னிங்ஸ்ல இந்தியா 500 பிளஸ் ரன்கள் குவிச்ச போதும் அடுத்து களமிறங்கிய இங்கிலாந்து ஏ அணியும் 500 பிளஸ் ரன்கள் குவிச்சதால 4 நாட்கள் டெஸ்ட் போட்டி இறுதியில டிரால முடிஞ்சிருச்சு. இதனைத் தொடர்ந்து 2 அணிகளுக்கும் இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி ஜூன் 6ஆம் தேதி துவங்கும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில இந்திய டெஸ்ட் அணியோட கேப்டன் சுப்மன் கில் மற்றும் சாய் சுதர்ஷன் இவங்க 2 பேரும் பங்கேற்பாங்க அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. இந்த நிலையில 2 பேரும் ரெண்டாவது டெஸ்ட்ல பங்கேற்க மாட்டாங்க அப்படின்னு பிசிசிஐ தரப்புல இருந்து அறிவிப்பு வெளியாகி இருக்கு. குஜராத் டைட்டன்ஸ் அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியதால அதுல விளையாடிய சுப்மன் கில் மற்றும் சாய் சுதர்ஷன் 2 பேருக்கும் ஓய்வு கொடுக்க தான் நீக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல் வெளிவந்திருக்கு. இங்கிலாந்து டெஸ்ட் தொடர் 45 நாட்கள் நடக்க போகுது அப்படின்றதுனால வேலைப்பளு காரணம் காட்டி இவங்க நீக்கப்பட்டிருக்காங்க. பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறாத டெல்லி கேபிட்டல்ஸ் அணியில இடம்பெற்ற KL ராகுலுக்கு ரெண்டாவது டெஸ்ட்ல விளையாட வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. rohit sharma, virat kohli ஆகியோர் ஓய்வு அறிவிச்சிட்டதுனால இந்திய டெஸ்ட் அணியோட சீனியர் பேட்டரா இப்போ KL ராகுல் தான் இருக்காரு. இதனால கோலி, ரோஹித் இல்லாததை ஈடு செய்யும் வகையில ராகுல் விளையாட வேண்டிய தேவை இப்போ இருக்கு. இதனால இங்கிலாந்து ஏ அணிக்கு எதிராக ரெண்டாவது டெஸ்ட்ல விளையாட KL ராகுல் சிறப்பு அனுமதி பெற்று இங்கிலாந்து போயிருக்காரு. டெஸ்ட்ல KL ராகுலுக்கு ஒரு பெரிய மைனஸ் இருக்கு. டெஸ்ட் தொடர்கள்ல முதல் போட்டியில அபாரமா செயல்படும் KL ராகுல் அடுத்தடுத்த போட்டிகள்ல சொதப்புவதை வழக்கமாவே வச்சிருக்காரு. கடைசியா இங்கிலாந்து சென்ற போது கூட முதல் போட்டியில அபாரமா செயல்பட்ட KL ராகுல் அடுத்தடுத்த போட்டிகள்ல சொதப்பிட்டாரு. அதே மாதிரி கடைசியா ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் தொடர்லயுமே முதல் போட்டியில சிறப்பா செயல்பட்ட KL ராகுல் அடுத்தடுத்த போட்டிகள்ல பெரிய ஸ்கோர் அடிக்கல. தற்போது IPLல விளையாடி நல்ல ஃபார்ம்ல இருக்காரு KL ராகுல். இதனால இந்த முறை கிட்டத்தட்ட அனைத்து போட்டிகள்லயுமே அபாரமா செயல்பட வேண்டிய கட்டாயத்திலையும் KL ராகுல் இருக்காரு. இங்கிலாந்து ஏ அணிக்கு எதிரான ரெண்டாவது டெஸ்ட்ல விளையாடுவதால KL ராகுலுக்கு அப்போட்டியில கேப்டன் பதவி கிடைக்குமா அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனா சமீப காலமாகவே KL ராகுல் கேப்டன் பதவியை தவிர்த்து வரதால இந்த போட்டியிலையும் அபிமன்யு ஈஸ்வரன் கேப்டனா செயல்பட வாய்ப்பு இருக்கு. இவரோட KL ராகுல் ஓபனரா களமிறங்குவாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.